Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எத்தனை வகையான பூக்கள் பூத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பெரிய பெரிய செம்பருத்தி பூக்கள். ஒரு சாமி ஃபோட்டோவுக்கு ஒன்று வச்சாலே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து சிகப்பு கலர் சின்ன செம்பருத்தி. அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மஞ்சள் கலர் அடுக்கு செம்பருத்தி. பெரிய செம்பருத்தி செடியே ரெண்டு இடத்துல இருக்குது. இந்த வெயில் காலத்துலேயும் செடிங்க பசுமையாக இருக்கிறதுக்கு காரணம் நான் கொடுக்குற உரமும் தண்ணியும் தான். செம்பருத்திலேயே ரெண்டு வகை இருக்குது. இது ஒன்று டார்க்கு செம்பருத்தி. ஒயிட் கலர் செம்பருத்தி கூட பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து சாண்டல் கலர் ஒத்தடுக்கு செம்பருத்தி. இந்த செடிங்கள்லாம் நாங்கள் குச்சியாக உடச்சி வச்சு பற்ற வச்சது தான். சாண்டல்லையே அடுக்கு செம்பருத்தி. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற பூ மட்டும் இல்லைங்க, காலையிலே எங்கள் வீட்டுக்காரு வாக்கிங் போகும்போது சிவன் கோயிலுக்கு கொஞ்சம் பறிச்சுன்னு போய் கொடுத்துட்றாரு. காசி தும்பை, அதே போல் நந்தி வட்டாம், அடுக்கு செம்பருத்தியிலே தாமரை பூ மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் அரிசி கழுவுற தண்ணியை கூட கீழே ஊற்றாமல் எடுத்துன்னு வந்து செடிங்களுக்கு ஊற்றுவேன். சங்குப்பூவிலேயே ஒயிட் கலரும் இருக்குது, ப்ளூ கலரும் இருக்குது, ப்ளூவிலே ஹைப்ரிடும் இருக்குது. பிங்க் கலர் டிசம்பர் பூ கூட ஒரு மூணு பூ விட்டுருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது சங்குப்பூ செடி எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வச்சுருக்கிறேன். சங்குப்பூ சிவபெருமானுக்கு அவ்வளோ உகந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.